Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இயற்கை வந்து அனைவருக்கும் பொதுவான விஷயங்களை படைச்சிச்சு. இப்போ ஒரு கொய்யா மரம் இருக்குது அப்படின்னா அந்த கொய்யா மரம் வந்து அனைவருக்கும் பொதுவானது. எல்லாருமே வந்து நீங்கள் இது பறித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வனத்தில் இருக்கிற கொய்யா மரத்தை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, பறித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா, முந்தைய காலகட்டங்களில் பசியோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் போவார், ஒரு ரெண்டு பழத்தை பறித்து சாப்பிடுவார், பசி தீந்துரும், அவர் கிளம்பி போயிடுவார், அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஒரு பார்ப்பார், ரெண்டு பழங்கள் இருக்கும், பறித்து சாப்பிடுவார், போயிடுவார். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தவர்களும் இயற்கை இயற்கையாக தான் இருந்துச்சு. இறைவன் படைப்பு எல்லாருக்கும் பொது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. யாரும் எந்த குறைகளும் இல்லாமல் வாழ்ந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய பசிக்கு ரெண்டு பழம் தேவை, அவ்வளோதான். சாப்பிட்டாங்க, போனாங்க, வந்தாங்க, இதோட முடிஞ்சு போச்சு. இப்படி தான் காலகட்டங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் காலகட்டங்கள் வரும்போது என்ன ஆகி போச்சு, ஒருத்தர் நடக்க முடியாத இருக்கிறாரு, அவருக்காக ரெண்டு பழம் கொண்டு போய் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு எடுத்துகிட்டு போனாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றும் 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 மாறி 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 வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தர் போறாருன்னா அதே கொய்யா மரத்துக்கு இன்றைக்கும் போறாரு. போனவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருக்கு ரெண்டு, அவங்க மனைவிக்கு ரெண்டு, அவங்க பையனுக்கு ரெண்டு, மனைவியினுடைய தம்பிக்கு ரெண்டு, இவருடைய குழந்தைகளுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 என்ன பண்றாரு, எல்லாருக்கும் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ என்ன ஆகி போயிருது, அடுத்ததாக வரக்கூடியவனுக்கு அந்த கொய்யா பழங்கள் கிடைக்கல. இது போல தான் வந்து இறைவன் படைப்பில் எல்லா வெற்றிகளும் அவங்களுக்கு கிடைத்தாலும் கூட அதை வந்து முறையாக பயன்படுத்துவதற்கான யுக்திகள் நமக்கு வந்து தெரியறதே கிடையாது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ரொம்ப வசதி வாய்ப்புகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது நான் சொல்றது பொதுவான ஒரு விஷயத்த சொல்கிறேன் நான், ரொம்ப ஒரு ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்க வந்து அசால்ட்டாக வந்து நசுக்கிடுறாங்க. ஒரு பெரிய துறையில் இருக்கக்கூடியவங்க சாதாரண மக்களை வந்து அவங்க வந்து மேலும் வளர்றதுக்கு இல்லாமல் தடுத்துடுறாங்க. அதே சமயத்தில் இதை தாண்டி பாமர மக்கள்கிட்ட இருக்கக்கூடியது மாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள், பில்லி சூனியம் ஏவல் சார்ந்த விஷயங்களை பிரயோகப்படுத்தி அதன் மூலமாக திருஷ்டி ஏவல் விஷயங்களை செஞ்சு ஒரு சிலரை வந்து காயப்படுத்தி போடுறாங்க. அதையும் தாண்டி கிரகங்களும் வந்து நமக்கு சாதகமாக இல்லை. அப்போ மாந்திரிக பாதிப்புகள், எதிரிகளால் உண்டாகக்கூடிய தொல்லைகள், கண் திருஷ்டினால் உண்டாகக்கூடிய தொல்லைகள், அதே சமயத்தில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களால் நசுக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும் பொழுது அவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரமே ஜீரோவில் போய் நின்றுது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, உடனே முதல்ல ஜோதிடர்கிட்ட போய் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே வருவாங்க. அதுக்கப்புறம் மாந்திரிகர்கள் சார்ந்து தாந்திரிகம் சாந்திரிகம் செய்தவங்களை பார்ப்பாங்க. அதில் ஒரு 2 to 3% மேலே ஏறி டக்குனு அதுக்கு மேலே வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழிபாடு முறைகள் அதெல்லாம் செஞ்சு பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பாதிப்புகளையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு தாயார் இருக்கிறாங்க அப்படின்னா siruvachur mathurakaliyamman. அந்த அம்மா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, kazhippu kazhikkirathu, எல்லா விதமான தீய சக்திகளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த அம்மாவுக்கு உண்டு. siruvachur mathurakaliyamman யார் போய் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி. அந்த அம்மா வந்து சாதாரணமாக போய் நம்ம வழிபாடு செஞ்சிட முடியாது. அவங்கள போய் நீங்கள் வழிபாடு செய்யணும்னா அவங்களுடைய அனுமதி வேணும். அம்மா தாயே, என் வாழ்க்கையில் கண் திருஷ்டினால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், ஏவல் பில்லி சூனியத்தினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், இது செய்வினை தோஷங்களால் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறேன் நான், இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிற நான் மீண்டு வெளியில் வரணும், என்னையும் என் குடும்பத்தையும் என்னை சார்ந்தவர்களையும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளையும் என்னை நம்பி இருக்கக்கூடிய சமூகத்தையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை எனக்கு உருவாக்கி கொடுக்கணும், அதனால் உன்னோட ஆலயத்துக்கு வர எனக்கு அனுமதி கொடுமான்னு நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா தான் அவங்கள போய் பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய தாயாருக்கு நல்லா ரோஜாப்பூ மாலைகள்லாம் வாங்கி போட்டு மனசார பிரார்த்தனை பண்ணி அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஏவல் பில்லி சூனியம் போன்ற விஷயங்களும் எதிரிகளால் உண்டாகக்கூடிய தொல்லைகள், ஒருத்தர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு ஏவல் செஞ்சு அந்த நிறுவனத்துக்கு எடுத்து விட்ருவாங்க. அப்படியே நிறுவனத்தை ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா ஒரு ஒருக்குள்ளார கலகம் மூட்டி விட்டு பிரச்சனை பண்ணி விட்டு அந்த நிறுவனத்தை தடுத்து நிறுத்தத்துக்கான வேலைகளை செய்வாங்க. இந்த மாதிரி எதிரிகளால் உண்டாகக்கூடிய தொல்லைகள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி தரக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் தான். ஸோ அந்த தாயாருடைய ஆலயத்துக்கு போய் யார் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான எதிரிகள் தொல்லையிலிருந்தும் மீண்டு வெளியில் வந்துடலாம். கிரகங்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் மீண்டு வெளியில் வந்துடலாம். அதே சமயத்தில் கண் திருஷ்டி பிரச்சனைகள்லேருந்து மீண்டும் வெளியில் வந்துடலாம். ஸோ அவங்க தாயாரை போய் வழிபாடு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுங்கள். நன்றி.